சொல்லுங்கள்.
சார், நம்ம சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரு, அது போக லா ஸ்டூடெண்ட்டுங்க.
சொல்லுங்கள் சார்.
சார், 2023ல் நௌஃபில் எதுனா உமருங்கிறவர் அட்மிஷன் எடுத்திருக்கிறாப்புல.
சரி.
ஃபஸ்ட்டு செம் முடிச்சுட்டு ரெண்டாவது செம்மு டிஸ்கண்டினியூ பண்ணிடுறாப்புல.
சரி.
அவரோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. அது ஃபஸ்ட்டு செம்மோட ஃபீஸே கட்டிடுறாப்புல 50,000.
சரி.
இப்போ வந்து அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் கேட்க போகிறப்ப நீங்கள் வந்து ஃபுல் ஃபீஸ் கட்டினா தான் வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுவோன்னு சொல்கிறீங்களாமா? ஏன்னா யூஜிசியில் தெளிவாக சொல்கிறாங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து காலேஜ் வந்து வைக்கவே கூடாது. அதை எப்படி நீங்கள் வச்சுருக்கிறீங்க? அது போக ஸ்டூடெண்ட் கிட்ட எப்படி ஃபீஸ் ஃபுல் ஃபீஸ் கட்டினா தான் நீங்கள் டாக்குமெண்ட்டை தருவீங்கன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்?
அவர் வந்து ஹெச்ஓடி கிட்ட பேச சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ம்.
இல்லை, நான் பையன் முடியாதனால தான் வந்து டிஸ்கண்டினியூவே ஆகிருக்கிறான். திருப்பி அவன்கிட்ட போய் 50,000 1 லட்சம் கொடுன்னா அது என்ன இது?
வர சொல்லுங்கள்.
சரி, மண்டே வரட்டும், நீங்கள் பார்த்து அதை என்னென்னு பண்ணி விட்ருங்க.
அவர் ஹெச்ஓடி பார்த்து பேச சொல்லுங்கள்.
ஆ.